ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய வேத சாஸ்திர புராணங்கள் ஒன்றும் பொய்யல்ல. ஏனென்றால் வேத சாஸ்திர புராணாதிகள் யாவும் எழுதியிருக்கின்றது யாரென்று உமது நம்பிக்கை? அனுபவஸ்தர்களான மகாத்மாக்களாகிய ரிஷீஸ்வரர்கள் என்று எனது நம்பிக்கை. அப்படியுள்ள அனுபவஸ்தர்களான ரிஷீஸ்வரர்கள் பொய் எழுதி வைத்திருப்பார்கள் என்று சொல்ல முடியுமா? ஐயோ, அப்படி ஒரு காலமும் சொல்ல முடியாது. எனில் அனுபவஸ்தர்கள் எழுதியிருக்கின்ற அனுபவங்களை உலகோர் சரிவர அறியாமல் தவறாக எண்ணியிருக்கிறார்கள். அனுபவஸ்தர்கள் பிரம்மாவையும் சரஸ்வதியையும் நன்றாய் பார்த்தறிந்து இன்னின்ன சங்கதிகளினால் சரஸ்வதி பிரம்மாவிற்கு மகள் என்றும் மனைவி என்றும் தாய் என்றும் தங்கை என்றும் தெரிந்து அனுபவப்பட்டு அந்த அனுபவத்தையே வேத சாஸ்திரங்களில் எழுதி வைத்ததாகும். அதனால் பிரம்மா யாரென்றும் சரஸ்வதி யாரென்றும் ஆலோசிக்க வேண்டும். பிரம்மா என்பது தேகமல்லாமல் இருக்கின்ற இந்த ஜடத்தை தேகமென்று அபிமானித்துக் கொண்டிருக்கின்ற அகங்காரமாகும் என்று நான்காம் அத்தியாயத்திலேயே சொல்லியிருக்கின்றதல்லவா? அப்படி அபிமானித்துக் கொண்டிருப்பது இந்த ஜடத்திற்கேயாகும். அப்பொழுது இந்த ஜடமாகும் பிரம்மா சரஸ்வதி யாரென்று ஆலோசிப்பதானால் நாவாகும். எப்படியென்றால் சரஸ்வதிக்கு பல பெயர்கள் உண்டு. எவையென்றால் பிராமி, பாரதி, பாஷா, கீர், வாக்கு, வாணி, சரஸ்வதி, வியாகாரா, உக்தீர், அபிக்திரி, பாஷிதம், வசனம், வச இவையெல்லாம் சரஸ்வதியினுடைய பெயர்களாகும். இவையெல்லாம் ஒவ்வொரு காரணத்தால் ஏற்பட்டுள்ள பெயர்களாகும். தவிர பஞ்சேந்திரியங்களில் ஒன்று சரஸ்வதி ஆகிறது. அதாவது வாக்கு என்கிற இந்திரியம். அந்த வாக்கு என்கிற இந்திரியத்திற்கு நாவு என்றும் சொல்லுவதுண்டு. ஆகையால் சரஸ்வதி என்ற பெயர் நாவிற்கே ஆகின்றது. அதுவும் தவிர உலகவாசிகள் ஒருவனுடைய விஷயமாக பேசும் பொழுது அவனுடைய கெட்ட வாக்கு, கெட்ட சரஸ்வதி, கெட்ட நாவு என்று சொல்லுகின்றனர். இவையெல்லாம் நாவை பற்றி சொல்லுகின்ற வார்த்தைகளாகும். அதனால் இந்த நாக்காகும் சரஸ்வதி.
இவள் பிரம்மாவிற்கு மகள் என்று சொல்ல காரணம் என்னவென்றால், இந்த ஜடமாகும் அகங்காரமாயிருக்கின்ற பிரம்மா என்று முன்னமே சொல்லியிருக்கின்றதல்லவா? இந்த அகங்காரமாயிருக்கின்ற ஜடம் இல்லாவிட்டால் நாவு உண்டாகுமா? இல்லை. அப்பொழுது நாவு எங்கிருந்து உண்டாகின்றது? இந்த ஜடத்திலிருந்தே. இந்த ஜடத்தில் நாவு உண்டானது கொண்டு இந்த ஜடத்திற்கு நாவு என்னவாகிறது? சந்தானம், அதாவது மகளாகிறது. அதனால்தான் பிரம்மாவிற்கு மகள் சரஸ்வதி என்று சொல்ல காரணம். அது ஏனெனில் தேகமல்லாமல் இருக்கின்ற ஜடத்தினை தேகமென்று அபிமானித்துக் கொண்டிருக்கின்ற அபிமானமே நான் என்று சொல்லுகிற அகங்காரமாகிய பிரம்மாவாகின்றது. அந்த பிரம்மாவே ஜடம். அந்த ஜடத்திலிருந்து நாவு உண்டானதால் தனக்கு மகளாயிற்று. வேத சாஸ்திர புராணங்கள் ஒன்றும் பொய்யல்ல. தொடரும். ஆத்ம வணக்கம்.